அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் செடி முல்லை வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோங்க. செடி முல்லை வளர்ப்புக்கு செம்மண், மணல், தொழு உரம், வீட்டில் தயாரித்த உரம், அதாவது நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகளை வச்சு உரம் தயாரிப்பது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவிற்கு நிறைய வரவேற்பு கொடுத்தீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள். செடி வளர்ப்பவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. 2024 நடந்த அக்ரி இண்டெக்ஸில் வாங்கின செடி முல்லை தாங்க இது. கவர்ல இருந்து பிரித்து எடுத்தாச்சு. வேர் போக இடமில்லாமல் சுருண்டுட்டு இருக்கு பாருங்க. மண்ணை கையால் லூஸ் பண்ணிட்டு அப்படியே நட்டுறலாம். வெளியே எடுத்த மண்ணெல்லாம் போட்டு மறுபடியும் ஃபில் பண்ணிக்கலாங்க. கையால் லேசாக மண்ணை அமுக்கி விட்டுக்கலாம். பூச்சி எறும்பு வராமல் இருக்க வேப்பம் புண்ணாக்க லேசாக தூவி விட்டுருக்குங்க. மேல் மண்ணோட லேசாக கிளறி விட்டுக்கலாம். ஒரு சில வாரங்களுக்கு பிறகு பார்க்குறேங்க, செடி ரொம்பவே டல்லாக இருக்குது. அதில் உள்ள இலைகளெல்லாம் பழுத்து உதிர்ந்து போச்சுங்க. ஆனால் செடி உயிரோட தான் இருக்குது. செடியை சுற்றி களை செடிகளெல்லாம் பிடுங்கி போட்டு வச்சுருக்கேன். இப்படி போட்டு வைக்கிறதால மண் காயாமல் இருக்குங்க. நாளடைவில் அந்த களை செடிகளெல்லாம் காஞ்சி உரமாக மாறிடும். செடி புது மண்ணில் உயிர் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. காலை வெயில் செடி மேலே நல்லா படும்படி இடத்தை தேர்வு செஞ்சு வச்சுக்கணுங்க. குறிப்பாக மல்லி, முல்லை, ஜாதிப்பூ இந்த செடிகளுக்கெல்லாம் வெயில் ரொம்பவே அவசியம். அப்போ தான் நல்ல பூக்களை கொடுக்கும். இளம் வெயில் செடி மேலே படுது பாருங்க. செடியில் பல பக்கத்தளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. செடியை சுற்றி வர போட்ட அந்த இலை தழைகளெல்லாம் நல்லா மக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் உரமாக மாறி செடிகளுக்கு தேவையான கார்பன் சத்துக்களை கொடுத்துட்டு இருக்கு. முல்லை செடி நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. மொட்டுக்களும் விட்டுருக்கு பாருங்க. பூக்களும் கொத்து கொத்தா பூத்திருக்கு. பூக்களை பறிச்சிடலாங்க. முதல் முதல்ல முல்லை செடி வச்சு அதை பார்த்து பார்த்து வளர்த்து இந்த பூக்களை முதல் முதலாக பறிக்கும் போது மனசுக்கு ஒரு இதமான சந்தோஷம். அதை வார்த்தையால் சொல்ல முடியாது, உணரதான் முடியுங்க. இயற்கையை ஒரு பங்கு நேசிச்சா அது நமக்கு 100 மடங்கு திருப்பி கொடுக்கும். நிறைய பூக்கள் எடுத்துட்டேன். பூக்களும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, பூக்கள் பூத்தா அந்த கொத்துக்களை எல்லாம் நம்ம அப்படியே கையால் ஒடிச்சு எடுத்துடணும். அப்படியே விட்டுட்டா தொடர்ந்து பூக்கள் பூக்காது, மண்ணில் உள்ள சத்துக்களும் வீணாயிட்டே இருக்கும்.
இந்த இலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பழுத்த மாதிரி இருக்கு. இந்த இலையோட பேக் சைடில் பார்த்தா அம்மா போட்ட மாதிரி கருப்பு கலரில் புள்ளி புள்ளியாக இருக்குங்க. இதற்கு காரணம் வந்து பாக்டீரியா டிசீஸ் தான். இந்த மாதிரியான நோய் வந்தால் ஆரம்பத்திலே கவனித்து நோய் வந்த இலைகளெல்லாம் எடுத்துடணும். அப்படியே விட்டுட்டா செடி முழுவதும் பரவி செடி பட்டு போயிடும். தொட்டிக்கு கீழேயும் ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஹோலில் அடைப்பு இருந்தால் அதையும் ஒரு சின்ன குச்சி வச்சு குத்தி விடணும். 2-3 நாளாக நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. தண்ணி தொட்டியில் தேங்கி நின்னாலும் செடியில் உள்ள வேர்கள் அழுக ஆரம்பிச்சிரும். செடிக்கு தண்ணி ஊற்றும் போது எக்ஸ்ட்ரா வாட்டர்லாம் வெளியே வந்துடணும். மழைக்காலங்களில் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது தண்ணி தேங்காமல் வெளியே போயிடணும். அதை அடிக்கடி நம்ம செக் பண்ணிக்கணும். காதி கிராஃப்டில் இந்த மாதிரி பார் சோப் கிடைக்கும். இதில் அதிகமாக கெமிக்கல் இருக்காது. நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நான் இந்த சோப்பு தான் யூஸ் பண்ணுறேன். இந்த சோப் தண்ணியில் போட்டால் உடனே கரையாது. நல்லா கல் மாதிரி இருக்குது பாருங்கள். 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த சோப்பை தண்ணியில் ஊற வச்சிடணும். கரைச்ச சோப்பு கரைசலோடு 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml வேப்பெண்ணெயை சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இந்த கரைசலை வந்து ஸ்ப்ரேயரில் ஊற்றி செடி சுற்றி வர நல்லா அடித்து விடணும். தண்டி பகுதி, நுனி பகுதி எல்லா இடங்களிலும் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ பாருங்க, புது தளிர்கள் வந்து மறுபடியும் பூக்கள் பூக்க தொடங்கிடுச்சு. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டா நோய்கள் தாக்கி பூக்கள் பூக்காது. அப்புறம் செடி வளர்க்குற ஆர்வமே வராது. அதனால வாரம் ஒரு முறையாவது செடிகளுக்கு தொடர்ந்து பராமரிப்பு செஞ்சுட்டே வரணுங்க. இந்த முல்லை மொட்டுக்களை புறாக்களும் சாப்பிடுது பாருங்க. இவங்களுக்கு சோறு தண்ணி வச்சா கூட நம்ம வளர்க்குற செடிகளையும் ஒரு கை பாத்துடுறாங்க. கொடி முல்லைக்கும் செடி முல்லைக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, கொடி முல்லை வளர்த்தா பந்தல் போடணும், செடி முல்லை வளர்த்தா பந்தல் போடுற வேலை மிச்சங்க. வெயில் படுற மாதிரி ஒரு சின்ன இடமா இருந்தா கூட செடி முல்லையை ஈஸியாக வளர்த்தலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.